Hi hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. உங்கள் செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த கதையை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸ தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்புற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்டு ரசிக்க போற கதை தீவிகை அவள் வரையனல் அவன், அத்தியாயம் 28. அந்த குடிசை வீட்டில் சம்யு இருப்பதே குமட்டலை கொடுக்கலாம். அவள் வாழ்ந்த இடத்தோடு ஒப்பிட்டு பார்த்தாள். ஆனால் இன்று மசக்கை வாந்தியோடு சேர்ந்து போராடினாள். ஏன் தாயி இப்படி கஷ்டப்படணும்? நீ உன்னோட வீட்டுக்காரர்கிட்ட ஜீவனாம்சமோ இல்ல பணமா கூட வாங்கி நல்லா இருக்கலாமா என்று முருகேஸ்வரி தண்ணீரை நீட்டியபடி கொடுத்தாள். கார்ப்பரேஷன் தண்ணீர் மேலும் குமட்டத்தான் செய்தது. ஃபில்டரில் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரை அருந்திய சம்யுக்தாவுக்கு கஷ்டமாக இருந்தது. எதையும் பழக வேண்டும் என்ற திடம் வந்துவிட குமட்டினாலும் பருக துவங்கினாள். அடுத்த நாள் முருகேஸ்வரி தன் கை காசு போட்டு 2 நாள் தண்ணீர் கேன் வாங்கி போட்டாள். அது அவர்கள் கைக்கு மீறிய செலவு என்றாலும் அந்த பாட்டி செய்திருந்தாள். அடுத்த நாள் சமைக்க எதுவும் இல்லாமல் தவிக்க ரசமும் வேர்க்கடலை துவையலும் வைத்துக் கொடுக்க ரசித்து உண்டாள். முருகேஸ்வரி தட்டு கழுவ வெளியே சென்ற நேரம் பக்கத்து வீட்டில் இருந்த பழனியம்மாவும் வந்து நிற்க அந்த அம்மாவிடம் பணம் கடனாக கேட்க அது உள்ளிருந்த சம்யுக்தா காதிலும் அப்பட்டமாக கேட்டது. தன்னால் பாவம் பாட்டி கடனாளியாக வேண்டுமா என துடித்தாள். விரைவில் வேலை ஏதேனும் கிடைக்க பேப்பரில் தேடினாள். அதே நேரம் இத்தனை நாள் மயக்கத்தின் பிடியில் இருந்ததால் ஒரு ஸ்கேன் பார்க்க எண்ணினாள். உள்ளே குழந்தை நிலை என்னவோ? மயக்க மருந்தின் வீரியம் அதை பாதிப்படைய கூடாதல்லவா? அதனால் மருத்துவமனை நோக்கி சென்றாள். அப்பா உடன் இல்லை. ஆரவோடு இருந்திருந்தால் ஏசி மருத்துவமனையில் காத்திருக்க செய்திருப்பாள். இன்றோ அரசு மருத்துவமனையில் காத்திருந்தாள். காலை 8ற்கு வந்தவள் மணி 11ஆகவும் காத்திருப்பதில் நேரம் கழிந்தது. ஒரு வழியாக பார்த்து முடித்து திரும்ப 1:30 மணியை எட்டியது.
என்ன, அங்கிருந்த நர்ஸ் டாக்டர்களை கண்டு பயந்தாள். கெட்டவர்களை சந்தித்து உயிர் திரும்பியதால் அந்த பயம் இருக்கத்தானே செய்யும். ஆனால் ஒரு தொழிலில் எல்லோரும் கெட்டவர்கள் இல்லை, நல்லவர்களும் உண்டு. அந்த நர்ஸ் பேசிக்கொண்டே வலிக்காமல் ஊசி போட்டு மருந்து கொடுத்து முடிக்க டாக்டர் குழந்தையின் வளர்ச்சியையும் மனதை அமைதிப்படுத்த நல்ல பாடலையோ புத்தகத்தினையோ படிக்க கூறினார். குழந்தை ஆரோக்கியமாக இருப்பதால் மனம் நிம்மதியடைந்தது. மனதை அமைதிப்படுத்த அந்த நர்ஸ் சொன்னது போல பாட்டு கேட்க வேண்டும், புத்தகம் படிக்க வேண்டும், மனதில் ஆரவ் குழந்தை சந்தோஷமாக வளர்க்க வேண்டும் என்ற இதே யோசனையில் வந்தாள். அன்று மருத்துவமனை சென்று வந்த பிறகு முருகேஸ்வரி பாட்டிக்கு உடல் சுகவீனம் அடைய இனி மனதில் தான் ஏதேனும் வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணமும் தோன்றியது. அப்பொழுதுதான் நூலகத்தின் நிர்வாகி இங்கு காலை 3 மணி நேரம் மாலை 3 மணி நேரம் அறையில் வருகை பதிவேடு செய்து போவோர் வருவோர் படிக்கும் கணக்கை ஏட்டில் பதிய வைத்து புத்தகத்தினை எடுத்து தரும் பணிக்கு கூப்பிட தயங்காது சென்றாள். அவளுக்கு தேவை ஒரு பணி. அது குறைந்த சம்பளம் என்றாலும் பரவாயில்லை. பெரிய பங்களாவில் வாழ வேண்டுமென்றால் அதிக பணம் வேண்டும். இது போல சின்ன குடிசையில் வாழ குறைந்த பணமே போதுமானதாக இருந்தது. சம்யுக்தாவுக்கும் வேலை, உணவு, இடம், அதன் சுற்றிய ஆட்கள், கொசுக்கள் முதல் பழக்கப்படுத்திக் கொண்டாள். அன்று இரவு மின்சாரம் தடைப்படவும் தூக்க கலக்கத்தில் ஜெனரேட்டர் ஆன் பண்ணலையா, ஃபேனை போடுங்க என்று தலையணையை அணைத்து உறங்க முருகேஸ்வரி சம்யுவை கண்டு, பாவம் பெரிய வீட்டு பொண்ணு, இங்க தங்கணும்னு விதி, பேசாம நாளைக்கு அவ புருஷன் வீட்டை கேட்டு நம்ம போய் பார்த்து பேசணும் என்று மனதில் எண்ணி உறங்கினார். அடுத்த நாள் எந்த ஏரியா எந்த தெரு என்று சந்தடி சாக்கில் கேட்க சம்யுவோ, பாட்டி உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, நான் போயிடுறேன். ஆனா அவர் வீட்டை பத்தி அவரை பத்திலாம் கேட்காத ப்ளீஸ் என்றாள் சம்யு. அது இல்லப்பா, நீ அவசரப்பட்டுட்டியோன்னு தோணுது என்று பேச, நானும் அப்படிதான் நினைச்சு ஜனனிய பார்க்க போனேன். ஆமா பாட்டி போனேன். அவங்க எல்லாரும் கல்யாணத்துக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. ஜனனிக்கு அன்னைக்கு தான் கல்யாணம். ஆரவ் கூட நடக்க போகுதுன்னு ஜனனி அம்மா சொன்னாங்க. அதான் திரும்ப வந்துட்டேன் பாட்டி. ஆரவ வேற பொண்ணு பக்கத்துல பார்க்க பிடிக்காம திரும்பி வந்துட்டேன். அது நடந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது பாட்டி. அப்பா வீடும் பூட்டி இருக்கு. கண்கள் ஏதோ இரு சொட்டினை உகுக்க அதனால அப்படியே திரும்பிட்டேன் பாட்டி என்றதும் முருகேஸ்வரி அதற்கு பின் ஒரு வார்த்தை கூறவில்லை.
இரு தாயி, உனக்கு இங்கேயே இருக்க தோணாலும் இரு, இனி நானா போக சொல்ல மாட்டேன் என்று உச்ச துணையாக மாறிப்போனார். அக்கம் பக்கத்தில் சில நட்பு கிடைக்க வாழ்க்கை வட்டம் வேறு பாதையில் பயணிக்க வயிறும் வளர ஆரம்பித்தது. நாட்காட்டியின் தேகமோ மெலிந்தது. ஆம், மேலும் மாதங்களை கடக்க திகதி தாள்கள் கிழிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு மாதமும் அரசு மருத்துவமனைக்கு செக்கப் சென்று தன்னலத்தையும் தன் சிசு வளர்ச்சியையும் அறிந்து கொள்வாள். கிளை நூலக நிர்வாகியாக பணிபுரிய அந்த இடத்திலும் நல்ல பெயரை பெற்றிருந்தாள். அன்று ஆரவ் சாப்பிட்டுக் கொண்டிருக்க சுபாங்கினி அவனுக்கு பரிமாறியபடி, வைஷ்ணவி போன் பண்ண ஆரவ், கல்யாணம் தான் அவசரமா பண்ணிக்கிட்டீங்க, வளகாப்பாவது விமர்சனையா பண்ணுவீங்களா மாட்டீங்களான்னு வீட்டுக்கு வர்றவங்க எல்லாரும் நம்ம வைஷ்ணவி காதுபட பேசுறாங்களாம். நம்ம சம்மந்தி மனசு நல்ல மனசுதான், ஆனா பாரு, பிறந்த வீட்டு சார்பா நம்ம செய்யற முறையையும் சரியா செய்யணுமே. அவளுக்கும் நாள் நெருங்குது, சந்துரு மாப்பிள்ளைக்கும் ஆசையா இருக்காதா வைஷ்ணவிய விழாவில அலங்கரிச்சு பார்க்க? நான் என்ன சொல்ல வரேனா என்று சுபாங்கினி முடிக்கும் முன், வளகாப்புக்கு என்ன செய்யணுமோ செய்யுங்கம்மா, பணத்தை கேசவ் கிட்ட வாங்கிக்கோங்க, கல்யாணத்தை நடத்தியிருந்தா இந்த அளவு விமர்சனமா கொண்டாடி இருப்பாங்கன்னு பேசுற அளவுக்கு செய்யுங்க, வேற ஒண்ணும் இல்லையேம்மா, நான் போறேன் என அவன் அறைக்கு சென்றான். சுபாங்கினி எதிர்பார்ப்பது போல முகம் மழித்து மற்றவரிடம் சோகத்தை மறைத்து பேசுகின்றான். ஆனால் வலி சோகத்தை இழையாக காணாதா தாயுள்ளம்? தற்போது வைஷ்ணவியையும் கவனிக்க வேண்டுமே, அதனால் அவளை பார்ப்போம் என சென்றனர். 9ஆம் மாதம் விழாவை வந்தோர் வாயை பிளக்கும் அளவிற்கு ஏற்பாடு செய்திருந்தான். அப்படியிருந்தும் வந்தோரின் வாயிலுக்கு அவலாக ஆரவின் வாழ்வுதான் பேசப்பட்டது. மணமேடையிலே பெண் மாறியதும் வீம்புக்காக கட்டிய தாலியின் மதிப்பு ஒரு மாதம் கூட இல்லை என்றும் பேசிக் கடக்க எல்லோரிடமும் தன்னவளை பற்றியோ தன் காதலை பற்றியோ விளக்கவா இயலும்? ஆரவ் சற்று நேரம் இருந்துவிட்டு வீட்டுக்கு புறப்படுவதாக எண்ணி இருக்க வைஷ்ணவியை பார்த்து அழைத்துச் செல்லும் பொருட்டு மனதை அடக்கி பொறுத்திருந்தான். சந்துரு ஆரவ் நிலை அறிந்த பின் விரைவாக வைஷ்ணவியை கூட்டிக் கொண்டு போக சொன்னான். காரில் ஏறியதும் வைஷ்ணவி அண்ணாவிடம் தன் கணவன் உறவுக்காக மன்னிப்பை வேண்டினான். ஆரவ் கசந்த முறுவலில் அவர்கள் சொன்னதில் தவறு என்ன, என் நேரம் இப்படி என்று எதையும் பெரிதுபடுத்தவில்லை. சுபாங்கினி ஆரத்தி கரைத்து மகளை அழைக்க வீட்டுக்குள் வந்ததும், மனநிறைவா சம்யுவ அழைக்கல, அதனாலதான் என்னவோ அவ நம்ம வீட்டுல நிலைச்சிருக்க முடியல என்று வருந்தினார்.
அம்மா, அவ இல்லைனாலும் அவ தான் இந்த வீட்டு மருமக, அதுல மாற்றமே இல்ல என்று ஆரவ் சொல்லி கிளம்பினான். இங்கு முருகேஸ்வரி பாட்டியின் வீட்டில் சம்யுக்தா பயபக்தியோடு சாமி படம் முன் வேண்டினாள். இந்த நாள் வரை சம்யு சாமி கும்பிட்டு பார்த்திராததால் பாட்டி கேட்கவே செய்தார். என்னம்மா, இன்னைக்கு ஏதாவது விசேஷமா என்று கேட்கவும் தான் சாமி கும்பிடுவதால் கேட்கிறார் என கூற ஆரம்பித்தாள். பாட்டி, நான் என் அத்தைய பார்த்தேன், இன்னைக்கு வைஷ்ணவிக்கு வளகாப்பு என்று சந்தோஷப்பட்டு கூறினாள். என்னடா சொல்ற, அத்தைய பாத்தியா, பேசுனியா என்றதும் முகம் சோர்ந்து போனாள். இல்ல பாட்டி, செக்கப் போனேன், அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேன். எனக்கு ஹாஸ்பிட்டல் ஸ்மெல் பிடிக்கலன்னு மாஸ்க் போட்டிருந்தேன். அத்தைய நான் மட்டும் பார்த்தேன். நெருங்கி போனப்பதான் பத்திரிக்கை நீட்டி பொண்ணுக்கு வளகாப்புன்னு சொன்னாங்க. அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தாங்க அந்த நர்ஸக்கா. பையன் எப்படி இருக்கான், பொண்ணு எப்படி இருக்கான்னு கேட்டாங்க. அத்தை அப்போ நல்லா இருக்காங்க, பொண்ணு வளகாப்புக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு சொன்னாங்க. பையன் இப்பதானே கல்யாணம் பண்ணா, நல்லா இருக்கான்னு சொன்னாங்க. ஏன் பாட்டி, அத்தைக்கும் என்னோட நினைவு வரல போல, நான் விலகி வந்ததுல யாருமே ஃபீல் பண்ணல என்று அளவும் முருகேஸ்வரி சம்யுவை கண்டு, ஏன் தாயி இங்க இருந்தாலும் உன் நாத்தனார் வளகாப்புக்கு நல்லா இருக்கணும்னு வேண்ட பத்தியா, இந்த குணத்துக்கு நல்லது நடக்கும்டா, நீ வேணும்னா பாரேன், இந்த கிழவி சொன்னது நடக்கும், உன் குழந்தை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க ஏதாவது மாற்றத்தை நிகழ்த்துவான் என்றதும் கசந்த முறுவல் உதிர்த்து வயிற்றை தடவினாள். அவளின் தீண்டலுக்கு அவள் குழந்தை அசைந்து கொடுத்தது. அதன் அசைவில் எல்லாம் மறந்து நிம்மதி கொண்டாள். சம்யுக்தாவுக்கு 6வது மாதம் இது. அதனால் நன்றாகவே அசைந்து கொடுத்து சம்யுவுக்கு அருமருந்தாக மாறி இருந்தது அந்த சிசு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையின் அத்தியாயம் பிடிச்சிருக்கா? மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கதை பிடிக்குமா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் தவறாம வரும். அடுத்த அத்தியாயத்துல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பும் ஆதரவும் வேண்டி விடை பெறுகின்றேன். இது உங்க Praveena Thangaraj ஆடியோ நாவல். நான் உங்கள் RJ Shobana. Thank you friends.